ஆஷாட நவராத்திரியில வாராகி அம்மனை எப்படி வழிபாடு பண்ணும் அப்படின்ட்டு பல பேர் கமெண்ட் பண்ணி கேட்டிருக்கீங்க. அதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தெளிவாக புரியும். ஆஷாட நவராத்திரி அப்படின்றது வாராகி நவராத்திரின்னு சொல்லுவாங்க. வாராகி அம்மனை முதலமையா வச்சு கொண்டாடக்கூடிய நவராத்திரி இந்த நவராத்திரி. வாராகி அம்மனை நினைச்சு வீட்டுல இந்த காலத்துல, அதாவது இந்த 9 நாட்கள்ல நீங்க தீபம் போட்டு வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 6ஆம் தேதியில ஆரம்பிச்சு 6/7/2024 ஆரம்பிச்சு 15/7/2024 அன்னைக்கு முடியுது. இந்த நாட்கள், இந்த 9 நாட்கள் ரொம்ப முக்கியமான நாட்களா நீங்க கருதப்படணும். வீட்டுல எப்படி இந்த பூஜையை செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல விளக்கேத்தி வச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க வீட்டுல வாராகி அம்மனுடைய படம் இருந்தது அப்படின்னா படத்துக்கு குங்கும திலகம் இட்டு, அம்பாளுக்கு வண்ண மலர்கள் இட்டு, உங்களால முடிஞ்ச அளவுக்கு நெய் தீபங்களை போடுங்க. ஒரு நெய் தீபம் போட்டா கூட போதும். ஒரு நெய் தீபம் அணையா தீபமா போட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அணையா தீபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க 6ஆம் தேதி ஏத்தக்கூடிய விளக்கானது 15ஆம் தேதி வரைக்கும் எரிஞ்சிட்டே இருந்தது அப்படின்னா அதுதான் அணையாத தீபம். இந்த அணையா தீபம் ஏத்துறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். என்னால அணையா தீபம் ஏத்த முடியலன்றவங்க காலம்பர விளக்கேத்திட்டு சாயரட்ச நேரம் சொல்லக்கூடிய அந்த நேரத்துல பூஜைகளை முடிச்சுட்டு இரவு நேரத்துல அந்த விளக்கை குளிர் வச்சுடணும். அப்படி என்னால காலையிலும் விளக்கேற்ற முடியாதுன்றவங்க சாயரட்ச வேலையில விளக்கேத்தி சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு இரவு நேரத்துல குளிர்விக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னால இந்த 9 நாளும் பூஜை பண்ண முடியாதுங்க, எதனா ஒரு நாள் பூஜை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயமா பஞ்சமி அன்னைக்கு நீங்க இந்த பூஜையை பண்ணலாம். பஞ்சமி என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா 10/7/2024 அன்னைக்கு பஞ்சமி. பஞ்சமி அன்னைக்கு இந்த பூஜையை நீங்க பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுல விளக்கேத்தி வச்சு மட்டுமே வழிபாடு பண்ணலாம். விக்கிரகம் இருக்கு என்கிட்ட அப்படின்னா தாராளமா விக்கிரகத்துக்கு அபிஷேக ஆராதனை பண்ணி இந்த 9 நாட்களும் நீங்க அம்பாளுக்கு உங்களால முடிஞ்ச நைவேத்தியங்களை வச்சு தீபாராதனை பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமா அம்மனுடைய மனம் மகிழ்ந்து நீங்க கேட்கிற எல்லா வரத்தையுமே அம்பாள் உங்களுக்கு கொடுப்பா. விக்கிரகமும் கிடையாது படமும் கிடையாதுன்னு நினைக்கிறவங்க இதுக்காக போய் புதுசா விக்கிரகமும் படமும் வாங்கணும்னு கேட்டீங்கன்னா கட்டாயமா கிடையவே கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு மானசீகமா அம்பாளை வழிபடுங்க. அது மட்டும் இல்லாம விளக்கேத்துறீங்க பாத்தீங்களா, அந்த விளக்கோடைய ஜோதியில வாராகி அம்மனை மனசார நிறுத்தி பிரார்த்தனை பண்ணுங்க. கட்டாயமா அந்த விளக்கோட ஜோதியில வாராகி அம்மன் அமர்ந்து நீங்க என்ன கேட்கறீங்களோ அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவள் வாராகி அம்மன். தவறாம இந்த விளக்கேத்துறதை மட்டும் மறந்துடாதீங்க. என்னால விளக்கேத்தி கூட வழிபட முடியாது அப்படின்றவங்க மானசீகமா மனசுல நிறுத்தி பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய சப்தமாதர் கோவில் போயிட்டு உங்களால முடிஞ்ச அளவுக்கு தீபங்கள் போடுங்க. அப்படி தீபம் போட முடியலன்றவங்க அங்க விளக்குக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பலன்களை தரும். அது மட்டும் இல்லாம அபிஷேகத்துக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது இன்னும் கூடுதல் சிறப்பை உங்களுக்கு தரும். சப்தமாதர்கள் கோயில் கிடையாதுங்க, வாராகி அம்மன் கோவிலே இருக்குன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. வாராகி அம்மன் கோவிலுக்கு இதை கொடுங்க. இது ரெண்டு கோயிலுமே எங்க ஊர்ல கிடையாது அப்படின்றவங்க கட்டாயமா உங்க வீட்டு அருகாமையில ஒரு அம்மன் ஆலயமாச்சும் இருக்கும். அந்த அம்மன் ஆலயத்துக்கு சென்று தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். அது மாதிரி அபிஷேகத்துக்கு அபிஷேக பொருட்கள் இந்த 9 நாட்கள் நீங்க வாங்கி தரதும் ஒரு நல்ல உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த பரிமாணத்துக்கு போகக்கூடிய நல்ல வாய்ப்பா உங்களுக்கு அமைந்திருக்கும். இந்த சின்ன சின்ன எளிய முறைகளை நீங்க வழிபட்டு வந்தீங்கனாலே வாராகி அம்மனோட அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைச்சி நீங்க எதை நினைச்சு இந்த 9 நாட்கள் பூஜை பண்றீங்களோ அதோடைய முழு பலன்களையும் உங்களுக்கு வாராகி அம்மன் கட்டாயமா கொடுப்பாங்க. எல்லாருமே தவற விடாம இந்த நாட்களை பூஜை பண்ணுங்க. அப்படி என்னால 9 நாளும் பூஜை பண்ண முடியல, இந்த ஒரு நாளும் பூஜை பண்ண முடியாதுன்றவங்க அஷ்டமி அன்னைக்கு பூஜை பண்ணலாம். அதாவது 13/7/2024 அன்னைக்கு பூஜை பண்ணுங்க. அஷ்டமி அன்னைக்கும் என்னால பூஜை பண்ண முடியலன்றவங்க 15ஆம் தேதி அன்னைக்கு நீங்க பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதுதான் கடைசி நாள். தசமி அன்னைக்கு நீங்க பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷ பலன்களே உங்களுக்கு தரும்.
பிரார்த்தனை பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.